நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய தலைவலி இப்போ இந்தியாவுக்கு முடிவுக்கு வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நேற்று நம்மளுடைய டிஆர்டிஓ ஒரு மிகப்பெரிய சோதனை வந்து பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பெரிய அளவுக்கு பாராட்டி பேசியிருக்கிறாரு. ஸோ இது என்ன சோதனை, என்ன நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடச்சிருக்கு அப்படின்ற வந்து நம்ம பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இன்றைக்கி 3 பயங்கரவாதிகளை 2 டிஃப்ரெண்ட் என்கவுண்டர்ஸில் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்க. சாதாரணமான ஒரு என்கவுண்டர் இல்லை. ஸோ அந்த நியூஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்த டிஆர்டிஓவினுடைய அந்த சோதனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுக்கு பாகிஸ்தான் கிட்டேயும் சைனா கிட்டேயும் கம்பேர் பண்ணுறப்போ என்ன ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருந்தது அப்படின்னா, அவங்களுடைய அந்த ஏர் டு ஏர் மிசைல், ஒரு ஃபைட்டர் ஜெட் இன்னொரு ஃபைட்டர் ஜெட்டை சுற்றி வீழ்த்துவதற்கு ஏவி விடப்படுற அந்த ஏர் டு ஏர் மிசைல், அதில் நம்மளுடைய ரேஞ்ச் வந்து கம்மி. சைனாவினுடைய PL-15 மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து 180 to 200. ஆனால் மெட்டியார் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து 160 to 170. அதுவும் நம்மக்கிட்ட பெரிய எண்ணிக்கையில் வந்துட்டு இல்லை, ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறதே வந்து 2 ஸ்குவாட்ரன் தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஆஸ்ட்ரா மார்க் 1 110. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட அவங்களுடைய மிசைல் ரேஞ்ச் அளவுக்கு இல்லை. ஸோ இந்த ஏர் டு ஏர் மிசைலினுடைய ரேஞ்சை சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய அளவுக்கு ஆஸ்ட்ரா மிசைலை டெவலப் பண்ணி வந்துட்டுருக்குறோம். ஆஸ்ட்ரா மார்க் 2ஓட ரேஞ்ச் வந்து இப்போ 240 கிலோமீட்டர் இருக்க போகுது. அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ நேற்று நம்ம என்ன சோதனை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஏர் டு ஏர் மிசைலினுடைய ரேஞ்சை பெரிய அளவுக்கு எஃபெக்டிவாக இன்க்ரீஸ் பண்ணுவதற்கு, அதாவது அசால்ட்டாக 200 கிலோமீட்டருக்கு மேலே கொண்டு போவதற்கு நம்ம ஒரு முக்கியமான டெக்னாலஜியை சோதனை பண்ணியிருக்கிறோம். அதில் நம்ம வெற்றியும் கண்டிருக்கிறோம். நேற்று டிஆர்டிஓ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் 10:45 மணிக்கு சாலிட் ஃபியூவல் டக்டட் ராம்ஜெட் டெக்னாலஜியை சோதனை பண்ணியிருக்கிறாங்க ஒரு மிசைல் டெஸ்டிங் மூலமாக. ஸோ அந்த டெக்னாலஜி SFDR technology எதுக்கு அப்படின்னா, ஏர் டு ஏர் மிசைலினுடைய அந்த ரேஞ்சை வந்து பெரிய அளவுக்கு அதிகப்படுத்துவதற்கு. ஸோ அதனால் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று நடந்த அந்த சக்ஸஸ்ஃபுல் டெஸ்ட்னால இந்தியா வந்து குறிப்பிட்ட நாடுகள் மட்டுமே வச்சிருக்கக்கூடிய அந்த SFDR technology அந்த லீக்ல நம்மளும் போயிட்டு இணைஞ்சிருக்கிறோம், இது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த நாட்டினுடைய மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் இது ஒரு முக்கியமான மைல்கல், இது ஒரு மேஜர் டெவலப்மெண்ட் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால் நம்மளுடைய எதிரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செட்பேக் வந்து ஏற்படும். அதாவது 200 கிலோமீட்டருக்கு மேலே சைனானுடைய PL-15 மிசைலோட அதிகமாக இனிமேல் நம்ம ஏர் டு ஏர் மிசைலை டெவலப் பண்ண முடியும் கூடிய விரைவில். ஸோ இது ஒரு பக்கம், இது ஒரு பாசிட்டிவான நியூஸ். இன்னொரு பக்கம் டிஆர்டிஓவினுடைய ஒரு சீனியர் அஃபீஷியல் பெரினா தேவி அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆஸ்ட்ரா மார்க் 2 மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து 240 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் செய்யப்பட்டிருக்கு. அதை இப்போது டெவலப் பண்ணியாச்சு. சூக்காயினுடைய இந்த ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட்ஸ், அதாவது பாகிஸ்தானை ஃபேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் பேசஸ் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய முதன்மை போர் விமானங்களில் இப்போது இனிஷியலாக இண்டெக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆஸ்ட்ரா மார்க் 2 டெவலப்டு, அது டெவலப்பிங் ஃபேஸ்லலாம் வந்துட்டு கிடையாது. ஸோ 240 கிலோமீட்டர் நீங்கள் பாருங்கள், PL-15 மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து 180லேருந்து 200, இது 240. ஸோ சடனாக நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்து வந்திருக்கு. இது ஆல்ரெடி நிறைய பேர் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த போன டிசம்பர் மாதம் நம்மளுடைய டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் வந்து அக்செப்டன்ஸ் ஆஃப் நெசசிட்டியில் ஆஸ்ட்ரா மார்க் 2 மிசைலை வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு தேவை தான் அப்படின்னு சொல்லி அதனுடைய ரெக்குயர்மெண்ட்டை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ அப்போவே டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் வந்து கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மிசைல் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்துட்டு அர்த்தம். அப்போவே நிறைய பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ திடீர்னு ஆஸ்ட்ரா மார்க் 2 மிசைலினுடைய ரேஞ்சை வந்து நம்ம எப்படி இவ்வளோ தூரம் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணோம்? ஆஸ்ட்ரா மார்க் 2 மிசைலினுடைய அந்த ப்ரொஜெக்டட் ரேஞ்ச் வந்து 170 டு 180 கிலோமீட்டராக தான் இருந்தது. அது சடனாக 240 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இந்த SFDR technology, இன்னொன்று சைனாவினுடைய அந்த இன்டாக்ட் PL-15 missile வந்து நம்மளுக்கு கிடச்சிது. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போது நம்ம பண்ண அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேரால் நிறைய PL-15 missiles வந்து இன்டாக்டாக வந்துட்டு நம்மளுக்கு கிடச்சிது. அது எக்ஸ்ப்ளோடே வந்துட்டு ஆகலை. ஸோ அது டார்கெட்டையும் ரீச் பண்ணல. ஸோ அந்த PL-15 மிசைலில் இருக்கக்கூடிய டுவெல் பல்ஸ் சாலிட் ராக்கெட் மோட்டாரை வந்து நம்ம அக்சஸ் பண்ணியிருக்கிறோம். சைனா என்ன டெக்னாலஜி பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு ஃபஸ்ட் ஹேண்டாக வந்துட்டு கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த மிசைலில் இருக்கிற மினியேச்சர் AESA radar, so அந்த ரேடாரையும் வந்துட்டு நம்ம இப்போது அனலைஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நம்மளுடைய ஆஸ்ட்ரா மார்க் 2 மிசைல் ப்ரோக்ராமுக்கு இது மிகப்பெரிய லெவலில் உதவிகரமாக இருந்திருக்கு. அதனால தான் டக்குன்னு வந்துட்டு நம்மளால் ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் தற்போதைய சூழ்நிலையில் எதிரிகளை விட நம்ம ரொம்ப ஒரு அட்வான்டேஜான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். இந்த டைம் லைனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே ஆஸ்ட்ரா மார்க் 2வை பெரிய எண்ணிக்கையில் நிறையா ஃபைட்டர் ஜெட்டில் இண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு சூக்காயில் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தேஜஸில் வந்துட்டு இண்டக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இண்டக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் அது மிகப்பெரிய ஒரு தலைவலி தான். நம்மளுடைய டைம் லைன் வந்து அவங்களோட முன்னாடியே கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துட்டு இருக்கு. சைனா அஃப்கோர்ஸ் அடுத்து PL-17 மிசைலை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அதை பாகிஸ்தானுக்கு அவங்க கண்டிப்பாக வந்துட்டு கொடுப்பாங்க. ஆனால் அது தற்போதைக்கு நடக்க போவது கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஆஸ்ட்ரா மார்க் 2வை இண்டக்ஷனுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காஷ்மீர் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு முக்கியமாக அப்டேட்டுக்கு வரேன். நேற்று ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உதம்பூர் அப்படின்ற அந்த பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய ஜோஃபார் ஃபாரஸ்ட் ஏரியா ரொம்ப ஒரு அடர்ந்த காடு, அங்கே பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறாங்க அப்படின்ற முக்கியமான இன்டெலிஜென்ஸ் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ்க்கு கிடச்சிருக்கு. இந்த இன்டெலிஜென்ஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது இருந்தால் தான் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டு முடியும். இன்டெலிஜென்ஸின் அடிப்படையில் Jammu and Kashmir police, Indian army, CRPF இவங்க 3 பேரும் ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷன் வந்து ஈடுபடுறாங்க. அதில் குகையில் பதுங்கி இருந்த 2 பயங்கரவாதிகளை நம்மளுடைய ஃபோர்ஸஸ் காலி பண்ணியிருக்கிறாங்க. அந்த 2 பயங்கரவாதிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தை சேர்ந்த முக்கியமான கமாண்டர் லெவல் பயங்கரவாதிகள். ஸோ ஏற்கனவே இந்திய ராணுவத்தின் மீது நிறைய தாக்குதல் அவங்க வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. பல முறை இந்திய ராணுவத்துக்கிட்ட இருந்து அவங்க தப்பிச்சு போயிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க குகையில் ரொம்ப சேஃபாக பதுங்கி இருக்கிறதா நினச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய Indian army high resolution drones மூலமாக இந்த பயங்கரவாதிகளை கண்காணித்து பயங்கரவாதிகளுடைய மூமெண்ட்டை வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணி சரியான நேரத்தில் பயங்கரவாதிகள் அந்த கேவினுடைய என்ட்ரன்ஸுக்கு வர்றப்போ ராக்கெட்ஸை லான்ச் பண்ணி அந்த கேவினுடைய என்ட்ரன்ஸ் ஏரியாவே பயங்கரமாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பயங்கரவாதிகளுடைய அந்த கதை வந்து டோட்டலாக காலி ஆகிடுச்சு. ஸோ அந்த பயங்கரவாதிகள்கிட்ட AK-47 rifles இருந்திருக்கு, M4 carbine இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு பயங்கரமான ஒரு அம்யூனிஷன் சப்போர்ட்லாம் கொடுத்து பாகிஸ்தானை சேர்ந்த அந்த ISI அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க, பெரிய ஒரு தாக்குதல் அடுத்து இந்திய ராணுவத்துக்கு மேலே நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அது வந்து முற்றிலும் முறியடிக்கப்பட்டது. இந்த பயங்கரவாதிகளை இன்னைக்கு வந்து நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் காலி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்ரேஷன் கியா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயே கிஷ்ட்வார் அப்படின்ற அந்த ஏரியாவில் இன்னைக்கு சாயங்காலம் 5:45 மணி அளவில் பயங்கரவாதிகளை ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்த சுற்றி வளைச்சு, அதுவும் ஒரு அடர்ந்த வனப்பகுதி தான். ஸோ அங்கே இந்திய ராணுவம் நடத்தின அந்த ஆப்ரேஷனில் ஒரு பயங்கரவாதியை வந்து நம்ம காலி பண்ணியிருக்கிறோம். இன்னமும் அந்த ஆப்ரேஷன் கிஷ்ட்வார் வந்து ப்ராக்ரஸில் தான் இருக்குது. அதுக்கு பேர் ஆப்ரேஷன் ட்ராஷி 1 அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய அடர்ந்த வனப்பகுதிகளில் பயங்கரவாதிகள் நிறையா குரூப்ஸ் வந்து பதுங்கி இருக்கிறாங்க. பல்வேறு காலங்களில் உள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆகி அவங்க வந்து பதுங்கி இருக்கிறாங்க. பல மாதங்கள் மக்களோடையே தொடர்பில் இல்லாமல் தேவையான உணவுப் பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டு எப்பயாவது சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப வெளியே வந்து தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பயங்கரவாதிகள்லாம் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸினுடைய அந்த பயங்கரமான கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனால் இந்த பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிற இடத்துலேருந்து வெளியே வர முடியல, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியல. ஸோ பதுங்கி இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தவங்களையாக கண்டுபிடிச்சி நம்மளுடைய இந்தியன் ஆர்மி காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய டெரர் அட்டாக்கை நம்ம செய்கிறதுக்கு முயற்சி பண்ணோம்னா இந்தியா சும்மா விட மாட்டாங்க. பெகல்காம்லேயே வந்து அவங்க பார்த்துட்டாங்க. ஸோ அதனால் இந்திய இராணுவத்தோட இந்த சண்டையை கன்ஃபைன் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு எந்த பெரிய பிரச்சனையும் வராது. ஆயுதம் இருக்கிற ரெண்டு சைடு மோதிக்கிறாங்க, பயங்கரவாதிகிட்டையும் ஆயுதம் இருக்குது, இந்தியன் ஆர்மிக்கிட்டையும் ஆயுதம் இருக்குது. ஸோ அதனால் அங்கே நடக்கக்கூடிய அந்த கிளாஷ் வந்து பெரிய அளவுக்கு ஒரு கோபத்தை பாகிஸ்தானின் மீது ஏற்படுத்தாது. அதை வந்து யாரும் பெருசாக விமர்சிக்க மாட்டாங்க, அதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் அவுட்ரேஜ் இருக்காது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இப்போ அதை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க காஷ்மீருக்குள்ளே. ஸோ ஒரு பெரிய சிவிலியன் அட்டாக்கை அவங்க ட்ரை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு விளைவுகள் ஏற்படும் அப்படின்றது தெரியும். ஸோ அதனாலேயே பாகிஸ்தான் பயத்தோட அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயத்தை கூட பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களை தாக்கணும்னு நினைக்கிற பயங்கரவாத அமைப்பு பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய பயங்கரவாத அமைப்பு. அவங்க தாக்காமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் இந்தியா பதிலடி கொடுத்துருவாங்க அப்படின்ற அந்த ஒரே காரணம் தான். உலகத்தில் வேறு எந்த அமைப்புகளுமே, குர்தின போராளிகள், பலூச் ரிபல்ஸு, ஏன் பாகிஸ்தான் தலிபான்களை கூட எடுத்துக்கோங்க, ஆயுதம் வச்சுருக்கவங்க கூட தான் அவங்க சண்டை போடுறாங்க. பாகிஸ்தான் தலிபான்களினுடைய மெயின் இதே வந்து பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிரான ஒரு போர் அதுதான். அவங்க வந்து மக்களை போயிட்டு வந்துட்டு சுடுறதோ, சிவிலியன்ஸை போயிட்டு வந்துட்டு துப்பாக்கி முனையில் சுட்டு இது பண்ணுறதோ அதெல்லாம் அவங்க பண்ணதே கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் அதை மும்பையில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பகல்காமில் வந்துட்டு அதை பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தான்காரனே எந்த அளவுக்கு குரூர புத்தி பிடிச்சவனுங்க பாருங்கள். அப்பாவி பொதுமக்கள் டூரிஸ்ட்டை வந்துட்டு இந்தியாவை பழி வாங்கணும், இந்தியாவுக்கு வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அங்கே அந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறானுங்க. ஸோ இதனால தான் சொல்கிறேன், இந்த பாகிஸ்தான் அப்படின்ற அந்த நாட்டை சும்மாவே விடக்கூடாது. சும்மாவே விடுறதில்லை நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதனால தான் பலூச்சிஸ்தானில் இன்னமும் பாகிஸ்தான் இராணுவம் திண்டாடி வந்துட்டு இருக்கிறாங்க.
பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த நுஷ்கி அப்படின்ற அந்த ஒரு டவுனு அதை பிடிக்கிறது தான் அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அதை நாங்கள் திருப்பி மீட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மீட் எடுக்கக்கூடிய இந்த சமயத்தில் 7 ஆஃபீஸர்ஸை நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறாங்க. 3 நாட்கள் பயங்கரமாக சண்டை போட்டதுக்கப்புறம் பாகிஸ்தானினுடைய கையில் அந்த நுஷ்கி அப்படின்ற அந்த நகரம் வந்திருக்கு அப்படின்னு அல் ஜசீரா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஈவன் அல் ஜசீரா பத்திரிக்கையை பாகிஸ்தானுக்கு ஃபேவரபுளாக சொல்கிறவங்க கூட அதை வந்து பாகிஸ்தானுக்கு ஃபேவரபுளாக இந்த நேரத்தில் சொல்ல முடியலை. ஸோ அந்தளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. பிஎல்ஏ என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 280 பாகிஸ்தான் சோல்ஜர்ஸை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, 197 பயங்கரவாதிகளை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் தரப்பில், இராணுவத்தின் தரப்பில் மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்றது இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் வந்து அது ரொம்ப கம்மியான நம்பரில் போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பலூச் ரிபல் சொல்கிறதும் முழுசாக உண்மையாக என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் அட்லீஸ்ட் 100க்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். பலூச்சிஸ்தான் பார்த்தீங்கன்னா அங்கே கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது, நிலக்கரி இருக்குது, நேச்சுரல் கேஸ் இருக்குது, அங்கே எது இல்லை, அவ்வளோ ஒரு எனர்ஜி ரிச் ப்ராவின்ஸ் அது. ஸோ அதை வந்து ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்தால் முழுசாக கட்டுப்படுத்த முடியலை. அவங்க இராணுவம் அவ்வளோ வீக்காக இருக்கிறாங்க. அதுவும் பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் இந்த இடத்துல இவ்வளோ மோசமாக வந்து செயல்பட்டுருப்பாங்க என்னால் இமேஜின் கூட வந்துட்டு பண்ணி பார்க்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை பல நகரங்களில் அவங்க நடத்தியிருக்கிறாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பிளான் வந்துட்டு பண்ணியிருக்கணும். பல மாதமாவது அவங்க பிளான் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் ஒன்று கூட பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐக்கு தெரியலையா அப்படின்றது வியப்பாக வந்துட்டு இருக்கு. பிஎல்ஏ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆப்ரேஷன் ஹெராஃப் 1 அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க 2024 நடத்துனாங்க. அதில் 100க்கும் அதிகமான பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்தாங்க. இது ஆப்ரேஷன் ஹெராஃப் 2 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. ஹெராஃப் 1 விட 2ல் வந்து மிகப்பெரிய ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை பிஎல்ஏ வந்து பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய இன்டெலிஜென்ஸ் ஒரு டோட்டல் ஃபெயிலியர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு தற்போதைக்கு ஒரு ஒஸ்ட் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒன்று இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். இவ்வளோ பெரிய ஒரு அட்டாக்கை இப்போ பலூச் ரிபல்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிகழ்த்தினதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒருத்தன் பலூச் போராளிகளுக்காக ஆதரவாக வந்துட்டு நிற்கிறான் பலூச்சிஸ்தானில். ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஹைஜாக்குக்கு அப்புறம் பலூச்சிஸ்தானில் நடந்தது. ஸோ அதுக்கடுத்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து மிக கடுமையாக நடந்திருக்கிறாங்க பலூச் மக்கள் மேலே. சந்தேகப்படுறவங்கெல்லாம் பிடிச்சி வந்துட்டு கொண்டிருக்கிறாங்க. நிறையா வீட்டில் விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆண்களை கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி அவங்க என்ன ஆனாங்க அப்படின்னே தெரில. ஸோ மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு அப்படின்றது பாகிஸ்தான் ராணுவத்தின் மேலே இன்னமும் ரொம்ப அதிகமாக வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த அட்டாக்குக்கு மக்களினுடைய சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய அந்த பலூச்சிஸ்தான் பாலிசி அப்படின்றது தொடர்ச்சியாக தோல்வி அடைஞ்சு தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நடந்த அந்த சம்பவத்தின் அடிப்படையில் மீண்டும் பாகிஸ்தான் ராணுவம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்பாவி பொதுமக்களின் மீது தாக்குதல் நிகழ்த்தலாம். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் இன்னும் நிறைய பேர்த்த சுட்டுக் கொள்ளலாம். ஒரு இனப்படுகொலையே அங்கே நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே பலூச் போராளிகள் இல்லை அப்படின்னா அமெரிக்கா உள்ளே வரலாம், சைனாக்காரன் உள்ளே வரலாம், இந்த விஷயத்துல எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. பலூச்சிஸ்தானுடைய வடக்கு பகுதியை நீ எடுத்துக்கோ, தெற்கு பகுதியை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ராணுவம் ஏலம் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு தேவையான அந்த காசு எல்லாம் பலூச்சிஸ்தான்லேருந்தே வந்து வந்துடும். அவங்க கடன் எல்லாத்தையுமே கூட வந்துட்டு அடைச்சிடலாம். ஸோ அதுக்கு தான் பாகிஸ்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலை பலூச் போராளிகள் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன், பலூச் போராளிகளுக்கு ஒரு ராயல் சல்யூட். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்தியன் ஆர்மி வந்து மிகப்பெரிய ஒரு கோஆர்டினேட்டட் ஆப்ரேஷனை காஷ்மீரில் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு தேடுதல் வேட்டை அது. இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தான் இன்னமும் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த கட்டுப்பாட்டில் இல்லை. ஸோ இதை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.